அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்கறது Pure cotton voyal சேலை தான் பார்க்க போறோம். வாயல் சேலையை பத்தி நிறைய பேருக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஏன்னா சம்மருக்கு ரொம்ப கரெக்டான ஒரு புடவை அப்படின்னா அது வாயல் சேலை தான். ஏன்னா இது வீட்டில் இருக்கிறவங்க அதிகமாக வந்து பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சாரியாக இருக்கும். ஏன்னா இதை துவைக்கிறதும் சரி, இதை மெயின்டைன் பண்ணுறதும் சரி ரொம்ப ஈஸி. நார்மலாக துவைச்சி நீங்கள் காய போட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் கிடையாது, இது வித்தவுட் சாரி தான், வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும் இந்த சாரி. ஆனால் இப்போ வந்திருக்கிறது நிறைய டிசைன், நிறைய கலரில் உங்களுக்கு கரெக்டான, அதாவது கம்மியான ப்ரைஸில் சூப்பரான சாரியாக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ அந்த சாரியை நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டுருங்க. நீங்கள் பார்த்த உடனே ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா லேட்டாக லேட்டாக உங்களுக்கு இப்போ நிறைய சாரீ சேல்ஸ் ஆயிரும், அப்போ ஸ்டாக் இருக்காது, சரிங்களா? அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உடனே ஆர்டர் போட்டுருங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் வருது. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ தான் நீங்கள் எடுக்க போறீங்க. இது வந்து நம்ம வந்து மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மி ரேட்டில் தான் கொடுக்கும். இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறநூறுவா அறுநூத்தம்பது ரூபா கொடுத்து எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இந்த சூப்பரான சாரீ நீங்கள் எடுக்க போறீங்க. இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு சாரீ மூ நாலு மூணுல இருந்து நாலு நாளைக்குள்ள உங்களுக்கு வந்து சேரும். சாரீ எப்போ உங்க கையில வந்து நீங்க அதை வந்து ஓப்பன் பண்றீங்க, அதாவது பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நமக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா மட்டும்தான் சாரீ ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு கலர் பிடிக்கல, வந்ததுக்கு அப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா மாத்தி தர மாட்டாங்க. ஆஹ் அதுவுமே வீடியோ கண்டிப்பா இருக்கணும். அதனால மறக்காம யார் ஆர்டர் போட்டாலும் சரி மறக்காம வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னா நாங்க பாத்துக்குவோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி சாரீ விரும்புவாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இந்த வீடியோவை சென்ட் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்க்கட்டும். அவங்களுக்கு தேவையான சாரியை வாங்குறது மூலயமா எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கலாம். நீங்க ஆஹ் இந்த இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன புது சாரி போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணக்கூடிய சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இப்ப நம்ம கடையில போய் சாரி வாங்கலாம் தான். அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கடையில போய் வாங்கலாம். கடையில போயிட்டு நீங்க வாங்கும்போது கண்டிப்பா இதை விட கூட கொஞ்சம் விலை ஜாஸ்தியா இருக்கும். அது இல்லாம நீங்க அலைச்சல் உங்களுக்கு இருக்கும். இப்ப வெயில் காலம், வெயில்ல அலையணும், பசங்களை கூட்டிட்டு போகணும், அப்புறம் செலவு ஜாஸ்தி, பஸ்ஸுக்கு நிக்கணும், ஆஹ் நிறைய வேலை இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வீட்டுல இருந்துட்டு அழகா நிழல்ல இருந்துட்டு உங்களுக்கு சூப்பரா போன்ல உங்களுக்கு தேவையான சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கம்மி பிரைஸ்ல கிடைக்குது, அதனால இது குவாலிட்டி மோசமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. இது வந்து நல்ல குவாலிட்டி தான் நாங்க கொடுக்குறோம். மற்றபடி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது சாரில. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஆர்டர் போட்டுக்காங்க. அதே மாதிரி இதுல கலர் பாத்தீங்கன்னா வெரைட்டியா இருக்கு, நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. கம்மி ரைஸ் ரேட்ல தான் நம்ம இந்த சாரி பண்றோம் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கல. வாங்குறவங்களுக்கு, அதாவது கஸ்டமருக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான குவாலிட்டியான சாரி தான் கொடுத்துருக்காங்க. கலரும் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான கலர் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்பந்தான் நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு உற்சாகப்படுத்தின மாதிரி இருக்கும். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து கண்டிப்பா மூணுல இருந்து நாலு நாள்ல உங்க ப்ராடக்ட் உங்க கைக்கு வந்துரும். எப்பவுமே நீங்க ஒரு விஷயம் பாக்குறீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணீங்கன்னா நிறைய இது மிஸ் ஆகும். ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரி அங்க இருக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.